அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் ராசிக்கார நேயர்களை உங்க வம்சமே கோடீஸ்வர யோகம் பெறப்போகிறது இனி எந்த ஒரு கொம்ப நாளும் தடுக்க முடியாது ஜனவரி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இது கட்டாயமா நடக்கும் நடந்தே தீரும் ரிஷபராசினுடைய வாழ்க்கையில சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தாங்க நிறையா இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நாள் கூட நிம்மதியா இரவுல தூங்கினதே கிடையாது ஏதாவது சில யோசனைகள் கற்பனைகள்னு வந்து வந்து இவருடைய மனசை ரொம்ப பெரிய வருத்தத்துக்குள்ளேயும் காயத்துக்குள்ளேயும் தான் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு இப்ப வரைக்கும் இந்த ரிஷபராசிக்கார்கள் தம் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை யார்கிட்டையும் சொல்ல முடியாம தம் மனசுக்குள்ளேயே வச்சு குழங்கி குழங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க இவர்களுடைய மனசுல அத்தனை துன்பங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் யாருக்கிட்டையும் வெளியே சொல்ல முடியாத நிலைமை அங்கதான் ஏற்பட்டிருக்கு இவருடைய வாழ்க்கையில ஆனா இவர்கள் எந்த ஒரு தவறும் செய்யல வெளியே சொல்ல முடியல அப்படின்றதுக்காக இவர்கள் தான் தவறு செஞ்சுட்டான்றது கிடையாது இந்த ரிஷபராசிக்காரர்கள் யாருடைய வாழ்க்கையிலும் எந்த ஒரு நாளிலும் ஏதாவது தவறுகள் செய்து அவர்களை காயப்படுத்துவதோ இல்லை அவர்களை காயப்படுத்தி இவர்கள் சந்தோஷப்படுவதோன்னு எதுவுமே பண்ணது கிடையாது மற்றவங்களுக்கு நல்லது நினைச்சிருக்காங்க நல்லது செஞ்சிருக்காங்க மற்றவங்களுக்காகவே வாழ்ந்திருக்காங்கன்னு கூட சொல்லலாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த அளவுக்கு மத்தவங்களுக்காக வாழ்க்கையை வாழ்ந்திருந்தாலும் மற்றவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்து கொடுத்தனாலும் யாரும் இவருடைய அந்த குணத்தையும் அவர்கள் செய்திருக்கக்கூடிய விஷயத்தையும் புரிஞ்சுக்கிறதே கிடையாது இங்க எல்லாருக்கும் என்ன தேவையோ அதுதான் அவங்க பாப்பாங்க இப்போ ஒருத்தங்களை பொறுத்தவரைக்கும் இவங்க கிட்ட இருந்து இதுதான் தேவைன்ற போது அதை மட்டும் தான் பாத்துக்கிட்டு இருப்பாங்களே தவிர இப்போ ஒருத்தங்களை ஒருத்தங்க கெட்டவங்கன்னு பாத்துட்டாங்க அப்படின்னு இப்ப நீங்க இருக்கீங்க நீங்க ஒருத்தங்களை கெட்டவனு நினைச்சிட்டீங்க அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய தவறு மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியும் அவங்க செய்யக்கூடிய அந்த நல்ல விஷயங்கள் என்பது தெரியாது அது போலதான் இந்த ராசிக்காரர்கள் நல்லதே செஞ்சாலும் மற்றவங்களுடைய பார்வையில் இவர்கள் தவறானவர்கள் இவர்கள் தப்புதான் செய்வாங்கன்ற ஒரு குணம் என்பது வந்த பிறகு இவர்களை இவர்களை திருத்திக் கொள்ள முடியாது என்றுதான் சொல்லணும் அதாவது மற்றவங்க எல்லோருமே அவருடைய பார்வை என்பது இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கனால இவர்கள் என்னதான் நல்லது செஞ்சாலும் அது தப்பாதான் தெரியுது மற்றவங்களுக்கு ஆனா இவர்கள் தவறுகள் வரைக்கும் செஞ்சதே கிடையாது இருந்தாங்க முக்கியமா சொல்லணும்னா ரிஷபராசனுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க இவருடைய மனசுல இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம்னா என் வாழ்க்கையில எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சு உயிர் மட்டும்தான் சமயம் மிச்சம் இருக்கு அதை மட்டும் ஏன் மிச்சம் வச்சிருக்க அதையும் எடுத்துக்க வேண்டியதான் அப்படின்னு ஒவ்வொரு நாடுகளும் அந்த கடவுளை பார்த்து வேண்டாத நாட்களே கிடையாதுன்னு தான் சொல்லணும் ஏன்னா அந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில கஷ்டத்தை பார்த்து அனுபவப்பட்டு துன்பங்கள் எல்லாம் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையை நான் வாழ்றதுக்கு வாழாமலே இருக்கலாம் என்ற அளவுக்கு கோபப்பட்டு மனசுல உள்ள ரொம்ப வேதனைப்பட்டு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க இவர்கள் இந்த நிமிஷம் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களும் பிரச்சனைகளும் முழுவதுமா நீங்கியபடியா இல்லை எல்லா விதத்திலையும் ஏதாவது ஒரு நேரங்களில் இடையூறுகளும் பிரச்சனைகளும் வந்துகிட்டேதான் இருக்கு இவர்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் அந்த விஷயங்கள் என்பது அப்படி நடந்துகிட்டே இருக்கு வாழ்க்கையில் ஏற்பட்டு கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்க அந்த கடவுளை பார்த்து கேட்காத நாட்கள் இல்லை ஒவ்வொரு நாளுமே அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு தான் இருக்காங்க ஆனா முழுமையான மாற்றங்களை இவர்களால் சந்திக்க முடியலன்றதுதான் யதார்த்தமான ஒரு விஷயம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் நினைச்சு நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை உங்க வாழ்க்கையில மாறவே மாறாது நினைச்சுக்கிட்டு இருந்தக்கூடிய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது எந்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொடர்ச்சித்தேங்க நினைச்சு கண்ணீர் விட்டாலீங்களோ அதே இடத்துல உங்களுடைய வாழ்க்கையினுடைய அத்தனை துன்பங்களுமே நீங்க நல்லது நடக்கப் போகுது நீங்க இதை நம்பவில்லை என்றாலும் நிஜத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது இதுதான் இதுலேருந்து உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் காப்பாற்றிக்க முடியாது காப்பாற்றிக்க முடியாதுன்னா அந்த அளவுக்கு நன்மைகள் என்பது நடக்கப் போகுது இனி வரக்கூடிய காலங்களில் நீங்களே கண்களில் கண்ணீரோடு தேம்பி அழக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் உண்டாக போகுது உண்மையாவே உங்களுடைய வாழ்க்கையில அதெல்லாம் நடக்குமா சாமி கேட்டீங்கன்னா நடக்கப் போகுதே நடக்கிறதா நம்ம சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி இனி வரக்கூடிய காலங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கிறதை பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சின்னதுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்ல தெளிவாக புரியும் சரி இப்போ இவருடைய வாழ்க்கை எப்படி ஆரம்பிக்க போகுது எப்படி முடிய போகுது எந்த அளவுக்கு மாற்றங்களை சந்திக்க போறாங்கன்றத கொஞ்சம் தெளிவா விலை வரையவே பார்க்கலாம் சரிங்களா முதல் விஷயத்துல இருந்தே நம்ம ஆரம்பிப்போம் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில குடும்ப கஷ்டமும் குடும்ப செல்வ பிரச்சனையும் குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய சண்டைகளுக்கான தீர்வு தாங்க முதல் தீர்வாக இருக்க போகுது சொல்றேங்க உண்மையாவே எங்களுடைய குடும்ப பிரச்சனையில தீர்வுகள் கிடைக்குமா எங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய தேவையில்லாத சண்டைகளும் பிரச்சனைகளும் நீங்குமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள்ல முதல் மாற்றத்திற்கான தீர்வை உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய தேவையில்லாத குழப்பங்களும் சண்டை சச்சர குளம் தான் எத்தனை நாட்கள் நீங்களும் கனவுல நினைச்சு பார்த்திருப்பீங்க எனக்காச்சு ஒரு நாள் ஆச்சு குடும்ப பிரச்சனை இல்லாமல் நம்ம நிம்மதியாக தூங்கணும் நம்மளுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட விஷயம் நடக்கணும்னு நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க ஆனால் அது நடந்த படம் இல்லை இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் நடக்கவே கூடாது நினைச்சாலும் அது நடக்கும் அது என்ன அப்படின்னா உங்களுடைய குடும்ப பிரச்சனைங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் முழுமையான தீர்வையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் நீங்களே நம்ப மாட்டீங்க உங்களுடைய குடும்ப பிரச்சனைக்கான தீர்வு இவ்வளோ சீக்கிரமாக கிடைச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி முக்கியமாக நீங்கள் வாங்கி வச்சிருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இல்லைங்க மிகப்பெரிய அளவில் அளவிற்கு நீங்க கடன் நிறையவே வாங்கி வச்சிருக்கலாம் அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து தீர்ந்து செல்வத்தாலான முன்னேற்றங்களையும் வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய தேவையில்லாத சில கஷ்டங்களையும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீக்கி நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் அது மட்டுமில்ல ரொம்ப நாட்களாக இல்லை மாசமாக உங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கை அமையணுன்றதுக்காக அந்த கடவுளை ஒவ்வொரு நாளும் வேண்டிக்கிட்டு தான் இருக்கீங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில அந்த வாய்ப்புகளும் அதற்கான சூழ்நிலைகளும் அமையாம ரொம்ப நாட்களா தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில அந்த கல்யாணத்திற்கான காலங்களும் வாய்ப்புகளும் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும் எவ்வளவு நாட்கள் நீங்களும் காத்திருந்து பார்த்தீங்க திருமணம் நடக்கும் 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 அப்படின்னு ஆனா நடந்த பாடா இல்லை வர மாதிரி வருது ஆனா கொஞ்ச நாள்லே தடப்பட்டு போய் அது வேற மாதிரி போயிடுது இது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நிறைய நாட்கள் நடந்திருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இல்லாமல் குடும்பத்துடனும் சந்தோஷத்துடனும் வாழக்கூடிய வாழ்க்கையும் திருமண வாழ்க்கை பெற்று கணவன் மனைவி சண்டைகள் இல்லாமல் நிம்மதியாகவும் வாழ்வீர்கள் இதனால் வரைக்குமே நீங்க கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் என்பது ஏற்பட்டிருக்கும் சில குழப்பங்கள் என்பது ஏற்பட்டு பிரிவினைகள் கூட உங்களுக்குள்ள வந்திருக்கும் ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போறதே கிடையாது நீங்களே நடக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அது நடக்காது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகளும் அதற்கான சூழ்நிலைகளும் தான் இப்போ அமையுது அதனால நீங்க என்னதான் உங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கக்கூடாது இதுல இருந்து வெளியே வரணும்னு நினைச்சாலும் அந்த சந்தோஷமான வாழ்க்கைன்றது உங்களுக்கானதாக தான் இருக்கும் அதுல இருந்து நீங்க வெளி வர முடியாது உடல் சார்ந்த உபாதைகள் மூலியமா நீங்க ரொம்ப நாட்களாக படுத்து படிக்க கூட இருந்திருப்பீங்க ரொம்ப நாட்களாகவே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில நோய்கள் உங்களை இருக்கும் முக்கியமா சொல்லணும்னா இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனைங்கிறது மிகப்பெரிய உயிர் போய் உயிர் வந்துச்சு சொல்லுவாங்க பாத்தீங்களா அந்த மாதிரி ஒரு நிலைமைங்கிறது ஏற்பட்டிருக்கும் இதற்கு முன்பு நீ வரக்கூடிய காலங்கள்ல அது போன்ற துன்பங்கள் எல்லாமே நீங்க சந்தோஷமாக வாழ்வதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்கு காதல்ல நீங்க ஒரு சில பிரச்சனைகள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அருமையான சந்தோஷமான வாழ்க்கையில காதல் தோல்வி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால முடிஞ்செலவுக்கு காதலிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி யாரோ ஒருத்தங்க சொன்னாங்கன்றதுக்காக முழுவதுமாக நம்பி உங்களுடைய காதலன் காதலிகளில் சந்தேகப்பட்டு உங்களுடைய காதல் வாழ்க்கையை முடிச்சுக்காதீங்க ஏன்னா உங்களுடைய காதல் வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் சந்தைகளையும் சர்ச்சைகளையும் கொஞ்சம் அதிகமா ஏற்படுத்துறதுனால ரிஷபராசிக்கார்கள் அந்த சில விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் சூதானமாகவும் எந்த ஒரு விஷயத்த செய்ய போனாலும் சரியா தவறான்றத ஆராய்ஞ்சு செய்வதிலும் கட்டாயமாக இருக்குதுங்க நீங்க வார்த்தைகளால் ஒரு சில விஷயங்களை கூறினாலும் ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில தாங்க பெரும் ஏமாற்றத்தையும் துன்பத்தையும் கொடுக்க போகுது அதனால நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை தவிர்த்துக்கணும் அது வந்து வெளியே வரணுன்ற போது நீங்க மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே நம்பாம அதை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கிறது நல்ல விஷயம் ரிஷபராஜனுடைய வாழ்க்கையில் மற்றது என்னதான் சந்தோஷம் கொடுத்திருந்தாலும் இந்த காதல் வாழ்க்கையில பிணைப்புகள் இருந்தாலும் கொஞ்சம் பிரிவினை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு நீங்கள் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன கண்டிப்பா கண்டிப்பாக இந்த ரிஷபராஜனுடைய வாழ்க்கையில காதல் முற்றிலுமாக நின்று அந்த வாழ்க்கையிலேருந்து நீங்க நரக வாழ்க்கைக்குள்ள செல்வீங்க முக்கியமாக இந்த ரிஷபராஜனுடைய வாழ்க்கையில காதல் வாழ்க்கை தோல்வி அடைந்தாலும் சரிங்க அவர்களை மறந்துட்டு வேற ஒரு வாழ்க்கையை அவங்களுடைய கனவுல கூட நினைச்சு பார்க்க மாட்டாங்க ஏன்னா இவங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய அந்த காதல் என்பது அந்த அளவுக்கு உண்மையானது நியாயமானதுன்னு சொல்லிக்க முடியுங்க இதனாலேயே இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில காதல் தோல்வி அடைஞ்சாலும் வேறொருத்தர விரும்ப முடியாத நிலைமைங்கிறது ஏற்படும் ஒருத்தவங்களை மனசுல நினைச்சு பார்க்க முடியாத அந்த துன்பத்துக்குள்ள நீங்க போவீங்க அதனால அந்த சில விஷயங்களை தவிர்க்கணுன்ற போது முடிஞ்சளவுக்கு நீங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்களுக்கு பிடிச்சவங்கன்னு யார் எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் சரி காதல் வாழ்க்கையிலையும் திருமண வாழ்க்கையிலும் கொஞ்சம் கூட சந்தேகப்படாமல் இருப்பது நல்ல விஷயம் ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் இங்கே இருக்கக்கூடிய பல நபர்களை வாழ வைக்கணும் அவங்க சந்தோஷமா இருக்கணுன்றது யாருடைய நோக்கமும் கிடையாது யாரும் அப்படிப்பட்ட நல்லெண்ணத்துல இங்கே இருப்பதும் கிடையாது இங்கே இருக்கக்கூடிய பல நபர்கள் எப்படி நான் சொல்லிட்டேன் நீங்கள் நல்லா புரிஞ்சலனாலும் தெரிஞ்சுப்பீங்க அதுக்காக வச்சு சொல்கிறேன் இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் தான் சந்தோஷமா இல்லைனாலும் பரவாயில்ல மத்தவங்க யாரும் சந்தோஷமா இருந்தக்கூடாதுன்ற ஒரு கேவலமான எண்ணத்துல தான் இங்கே நிறைய பேர் இருக்காங்க அதாவது தான் மட்டும் கஷ்டப்படுறேன் இவங்க மட்டும் எப்படி சந்தோஷமா இருக்கலான்ற ஒரு எண்ணம் இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுடைய மனதில் இருப்பதால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ரொம்ப அதிகமாக நம்பக்கூடிய நபர்கள் சாமர்த்தியமாக உங்க கூட நெருக்கமாக பழகி உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான துன்பங்களையும் அவர்கள் மூலியமாகவே நடக்க வச்சுட்டு கடைசில என்னப்பா உனக்கு மட்டும் ஆகிடுச்சு அப்படின்னு ரொம்ப ஆறுதலாக பேசுகிற மாதிரி பேசுவாங்க இப்படிப்பட்ட நபர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருப்பதால் நீங்கள் பெரும் இழப்புகளை வாழ்க்கையில் சந்திக்க வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்படலாம் அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் யாரையும் அதிகமாக நம்பாம யார் மேலையும் அதிகப்படியான பாசத்தையும் ஒரு சில விஷயங்களையும் வைக்காம இருந்து தள்ளி இருப்பது நல்லதுன்றது என்னுடைய கருத்தாக இருக்கு நீங்க முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு நபரையும் அதிகமா நம்ப வேண்டாங்க ஏன்னா நீங்க நம்பி நம்பி வாழ்க்கையில பெரும் ஏமாற்றங்களை இதற்கு முன்பு வரைக்கும் சந்திச்சிருக்கீங்க இனி சந்திக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால முடிஞ்ச அளவுக்கு நீங்க மத்தவங்களை நம்புறதை விட்டுட்டு உங்க மேல உங்களுக்கான நம்பிக்கையை வைங்க கண்டிப்பா இன்னும் ஒரு சில தினங்கள் செல்லும் பொழுது நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரும் அளவிலான துன்பங்களை நீக்கி மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும் என்னதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச மாதிரி எல்லாமே நடக்கலைனாலும் பாதி அளவுக்கு மேல இந்த ரிஷபராசிக்காரர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நடக்கப் போகுது நீங்க இதை நம்பவில்லை என்றாலும் உங்களுடைய வாழ்க்கையில நடந்ததுக்கு அப்புறம் நீங்க நம்பினா போதும் இப்ப உங்களை நம்பணும்னு நான் வருத்தப்படுத்த போறது கிடையாது ஆனா இன்னும் ஒரு சில தினங்கள் காத்துருங்க நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில அந்த அதிர்ஷ்டத்தை உங்களுடைய கைக்குள்ள போட்டுக்கிட்டு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் எல்லா இடத்துக்கும் உங்களால செல்ல முடியும் எத்தனை நாட்கள் வரைக்கும் நீங்க தோல்வி அடைஞ்சிருப்பீங்க எத்தனை நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில எனக்கு மட்டும் ஏண்டா அப்படி நடக்குன்னு நினைச்சு வருத்தப்பட்டிருப்பீங்க இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்குவதோடு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் நீங்கள் வாழ்க்கையில சந்திக்க முடியும் இனி எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீங்கள் ரிஷபராசிக்காரர்கள் கண்ணீரிடவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அத்தனை துன்பங்களும் நீங்கி வருகின்ற காலங்களில் மகிழ்ச்சிகளை சந்தோஷமாக உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள நீங்க ஏத்துக்க போறீங்க இனி ரிஷபராசிக்காருடைய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா யாரையும் என்று பயப்பட வேண்டாம் மற்றவர்கள் சொல்வதை நம்பி உங்களுடைய வாழ்க்கையில எதுவுமே செய்யாமல் இருக்க வேண்டும் முக்கியமா நீங்கள் அடுத்தவர்கள் சொல்பேச்சு நடக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில எல்லாத்தையும் நீங்க இழந்துடுவீங்க ஒரு சில நபர்கள் எல்லாம் இருப்பாங்க யோசிக்க மாட்டாங்க இந்த ரிஷபராசிக்கார்களை அதாவது யோசிப்பாங்க ஆனா மத்தவங்க சொல்றதுதான் இவங்களுக்கு சரியின்னு போடும் எப்பவுமே மத்தவங்களுடைய போக்குல இவங்களும் போக முடியும் இல்லாமல் ஏற்படும் அப்படிப்பட்ட விஷயங்களை தவிர்த்து பாதை இந்த ரிஷபராசிக்கு பெரும் முன்னேற்றங்களையும் லாபத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் எத்தனையோ துன்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வந்தாலும் அதை தவிர்த்துட்டு வாழ்வதற்காக இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க ஆகணும் அதை செய்வதன் மூலயமா உங்க வாழ்க்கையில எல்லா விதமான துன்பங்களையும் நீக்கி நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நம்பிக்கோடு காத்திரங்கள் நல்லதே நடக்கும் நம்பிக்கோடு இருக்கும்பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் நல்லதாகத்தான் இருக்கும் பயப்படலாம் என்று நம்பிக்கையோடு நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்